பூவினுடைய சிறப்பு தும்பை. அத தும்பைன்னு சொல்றது இல்ல, தும்ப மலர், துன்ப மலர், துன்ப மலர்னு சொல்றோம். தும்பை, அந்த தும்பை மலர் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். துன்பங்களை தீர்க்கக்கூடிய மலர் தும்பை மலர். அந்த தும்பை மலர் பார்த்தீங்கன்னா பாதம் கவனிச்சிருக்கிறீங்களா? தும்பை மலரை கவனிச்சு பாருங்க, நம்ம கால் மாதிரியே இருக்கும். பாதமே தான் அந்த பூவே. தும்பை மலருடைய வடிவமே காலினுடைய வடிவம் தான் தும்பை மலரினுடைய வடிவம். அப்போ காலினுடைய வடிவமா இருக்கிற அந்த தும்ப மலரையா போய் இறைவன் மேல வைக்கிறோம்னா அதை தான் இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, திருவண்ணாமலையில ஒரு தாசி பெண் இருந்தாள். அந்த தாசி பெண் என்பவள் விலை மாது, பணத்துக்காக உடம்பை விற்பவள் தாசி. ஆனா அவ தாசியா இருந்தாங்கன்னா அவ ஒரு லட்சியம் வச்சுட்டு இருக்கிறான். என்ன லட்சியம் வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்றால், யாருடன் இன்று வாழ்கிறாளோ அவர்கள் அவ வீட்டுக்கு வாசப்படியில வந்து தாம்பூலம் வைக்கணும், வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைக்கணும். தாம்பூலம் வைத்த உடனே அவள் வந்து அவர் வந்து அன்று காலை அவளுக்கு மாங்கல்யம் சூட்டுவார். இன்று காலை ஆறு மணிக்கு மாங்கல்யம் சூட்டினா நாளை காலை ஆறு மணி இருபத்தி நாலு மணி நேரம் வரையும் வரையில் அவருக்கு இவள் உண்மையான மனைவியா இருப்பாள். வயசான கிழவனா இருந்தாலும் சரி, வாலிபனா இருந்தாலும் சரி, அவர் என்னெல்லாம் சொல்லுகிறாரோ மனம் கோணாமல் செய்வார். தாசியா இருந்தா கூட இவ இப்படி ஒரு கொள்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி கொள்கை வைத்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் இவளை பரிசோதிக்க இறைவனே வர்றார். இறைவனே வந்து அவ வீட்டு வாசப்படியில விடியற் காலையில வெத்தலை பாக்கல கொட்டை பாக்க வைத்து தாம்பூலம் வைத்தான். இவ காலையில தெருவை சுத்தம் பண்ணலான்னு கதவை திறந்தா வெத்தலை பாக்கம் கொட்டை பாக்கம் இருக்குது. உடனே பார்த்தால் இதை வைத்தது யார்? தள்ளாடின்னு ஒரு எண்பது வயசு தாத்தா வந்து, நான் தாம்மா வச்சேன், நான் தான் வைத்தேன். ஐயா, நீங்களே இன்று எனக்கு கணவர், இந்த மாங்கல்யத்தை எனக்கு சூட்டுங்கள். மாங்கல்யத்தை சூட்டு. மாங்கல்யத்தை சூட்டிய பிறகு வாங்க சுவாமி உள்ள போலாம் என்று அழைக்கிறார். உள்ள போற உள்ள போகலான்னு அழைக்கும் பொழுதே வாசப்படியிலேயே மயக்கம் வந்து அவர் கீழே விழுந்தார். கீழே விழுந்த அவரு வாந்தி எடுக்கிறார், அப்படியே கையில பிடிக்கிறார். என்ன, இன்று ஒரு நாள் முழுவதும் இவர் நம்முடைய கணவர். பதி சேவை செய்வதே வாழ்க்கையில் பாக்கியம். பதி என்றால் கணவன், கணவனுக்கு சேவை செய்வதே மிக மிக முக்கியம் என்று இன்று இவரே நம்முடைய கணவராவார் என்று கையெடுத்து வணங்கி அந்த வாந்தியை கையில பிடித்து கொண்டு தூரம் கொண்டு போய் விடுறார். அன்று இரவெல்லாம் இவளை பரிசோதிப்பதற்காக அவருக்கு வயிற்றுப்போக்கா நடக்குது.
அவ்வளவையும் பொறுத்து கொண்டு அந்த எண்பது வயது வயோதிகருக்கு ஒரு நாள் முழுவதும் சேவை செய்கிறார். அடுத்த நாள் காலை ஐந்து மணி ஆனது. இப்பொழுது அந்த வயோதிக வடிவத்தில் இருந்தவர் இறைவன். அவர் கேட்கிறார், பெண்ணே, நீ தாசியாக இருந்தாலும் ஒரு கொள்கையோடு எவ்வளவு அருமையாக கிழ வடிவத்திலே வந்து எனக்கு சேவை செய்தாய், மனம் கோணாமல். உனக்கு வரம் கொடுக்க நினைக்கிற, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். உடனே இந்த அம்மா கேட்கிறா, என் கால் உங்கள் மேல இருக்கணும். இந்த பிரிவுல தான் நான் தாசியா பிறந்துட்டேன், அடுத்த பிறவிலையாவது எனக்கு நல்ல பிறவியா கொடுங்க, என் கால் உங்க மேல இருக்கணும்னு இறைவனை பார்த்த அதிர்ச்சியில கேட்டுட்டான். உங்க கால் என் தலை மேல இருக்கணும்னு கேட்க நினைத்தாள். இறைவனை பார்த்த அதிர்ச்சியினாலே என் கால் எப்பொழுதும் உங்கள் மீதே இருக்க வேண்டும், உங்க பாதம் எப்பவும் என் மேல இருக்கணும்னு வரம் கேட்கணும், உங்கள் பாதம் என் திருமுடி மீது இருக்கணும்னு வரம் கேட்க தான் அவன் நினைத்தான். ஆண்டவனை பார்த்த அதிர்ச்சியில இறைவனே நம்மை பரிசோதிக்க வந்து இறைவனா நமக்கு இந்த மாங்கல்யத்தை சுட்டினான் என்று அவளுக்கு என்ன கேட்கிறோம் என்ன செய்கிறோம் என்ற உணர்வே இல்லாதனால அவ சொல்றா, என் பாதம் எப்பொழுது உங்க மேல இருக்கணும், அப்படி ஒரு வரத்தை கொடுங்கள், அப்படி ஆகட்டும் வரம் கொடுத்தார். சுவாமி, நான் தெரியாம என்னுடைய நாக்குணரில் இப்படி ஒரு வரம் கேட்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. பெண்ணே, உன் விருப்பப்படியே எல்லாம் அமையும். உன்னை நான் உன் பாதம் எப்பொழுதும் என் மீது இருக்கும்படியான வரத்தை கொடுத்தேன், அப்படியே ஏற்றுக்கொள்வேன் என்று வரம் கொடுத்து அந்த அம்மா தான் அடுத்த பிறவியில தும்பை மலரா பிறகிறார். தும்பை மலர் பாதம் தான், கால் வடிவத்துல தான் இருக்கும் தும்பை மலர். அதனாலதான் உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தும்பை மலராக அந்த அம்மா பிறந்தா அவளே சுவாமி திருமுடி மேல விநாயகருக்கு வைக்கிறோம், முருகனுக்கு வைக்கிறோம், அம்பாளுக்கு வைக்கிறோம், துர்கைக்கு வைக்கிறோம், சிவபெருமானுக்கு வைக்கிறோம். இப்படி ஒரு வரத்தை பெற்றால் அந்த பெண். எறும்புகள்லாம் பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்தோம். அதுங்களுக்குள்ள ஒரு எண்ணம், பாம்பு கச்சா சாவறாங்க, தேள் கச்சா சாவறாங்க, நண்டு தெரு கச்சா சாவறாங்க, ஏன் நாம கச்சா சாவக்கூடாதா ஜனங்க? ஏன் இப்படி ஒரு வரத்தை நாம் கேட்கக்கூடாது? அதுங்களுக்கு ஒரு ஆலோசனை. இதுங்கெல்லாம் கச்சா மட்டும் செத்து போறாங்கல்ல, நாம கச்சாலும் இந்த ஜனங்க சாவணும். இப்படி ஒரு வரத்தை நாம வாங்கலாம். அதை எல்லாரும் வாங்கலாம்னு சொல்லிட்டு மொத்த எறும்புகளும் ஒன்றா சேர்ந்து பிரம்மதேவரை நோக்கி தவம் பண்ணது. பிரம்மதேவர் அதுங்களுக்கு முன்னாடி தோன்றினார்.
உங்களுக்கு என்ன வர வேணும் கேளுங்கன்னு கேட்குறாங்க. இவங்க பிரம்மதேவரை பார்த்த உடனே பிரமிச்சு போய் அப்படியே ஆன்னு பார்க்குதுங்க. பார்த்ததுங்க, நாங்க கட்டிட்டு எல்லாரும் சாவணும் தான் இதுங்க வரம் கேட்க நினைச்சது. அவரை பார்த்த அதிர்ச்சியில நாங்க கட்சி நாங்க சாவணும். என்ன வரம் கேட்குறீங்க சுவாமி? நாங்க கட்சி நாங்க சாவணும் அப்படின்னு கேக்குதுங்க. பிரம்மதேவர் பார்த்தார், என்ன நீங்க வரம் கேட்குறீங்க? ஆமா சுவாமி, நாங்க கேட்குற வரத்தை கொடுங்க, நாங்க கட்சி நாங்க சாவணும். அப்படியே ஆகட்டும் வரம் கொடுத்துட்டார் பிரம்மதேவர். அதனாலதான் எறும்பு கடிக்க நாம தொடைக்க செத்து போகுது. எறும்பு கடிக்காத வரைக்கும் அதுக்கு ஆபத்து இல்லை. எறும்பு கடிக்க நாம தொடைக்க, எறும்பு கடிக்குது, நாம இப்படி தொடைக்கிறோம், செத்து போகுது. அதுங்களுக்கு சாவும், நாங்க கடிச்சு நாங்க சாவோம் என்று எறும்பு ஆனது நாங்க கட்சி எல்லாரும் சாகணும்னு வரம் வாங்க நினைச்சதுக்கு நாங்க கட்சி நாங்க சாகணும் அதுங்க கேட்ட வரம் அதுங்களுக்கு பலித்து எறும்புகள் இறைவனை பார்த்த அதிர்ச்சினால எப்படி வரத்தை கேட்கிறதோ அதே போல இந்த தாசி பெண்ணானவள் உங்கள் பாத உங்கள் பாதம் என்னுடைய சிரசின் மீது இருக்க வேண்டும் என்று வரம் கேட்க நினைத்தவள் இறைவனை பார்த்த அதிர்ச்சியிலே, இறைவனா நம்மை பரிசோதிக்க வந்தது என்ற அதிர்ச்சியிலே என் பாதம் உங்கள் மீது இருக்க வேண்டும் என்று வரத்தை கேட்டால் அப்படியே ஆகட்டும் என்ற வரத்தை கொடுத்து அந்த வரத்திற்கிணங்க அவளே தும்பை மலராக வந்து பிறக்கிறாள். அந்த தும்பை மலரை பெருமான் அவருடைய சிரசின் மேலே ஏற்றுக்கொள்கிறார். அந்த தும்பை மலரை வைத்து விநாயகர் வழிபாடு செய்தால் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போகும். தும்பை மலரை வைத்து விநாயகர் வழிபாடு செய்தால் துன்பம் எல்லாம் தொலைந்து விடும். அப்படிப்பட்ட விநாயகருடைய சிறப்புகள் எத்தனையோ. விநாயகருடைய